நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலியில எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது சீமானுக்கு எதிராக போட்டியாக பேட்டி கொடுத்த திருமாவை பொளந்தெடுத்த தம்பிகள், இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களே, மீண்டும் ஒரு ஒரு வாரம் இடைவெளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் அந்த விவசாய பணிகள் தான். கொஞ்சம் கெடுபிடியான வேலை இந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா. அதாவது வெங்காயம் ஒரு பக்கம் நம்ம தெக்கி காட்டில் வெங்காயத்தை வந்து பச்சையிலேயே ஆஞ்சாச்சு. திரும்ப இன்னொரு காட்டில் வெங்காயம் பிடுங்கிற வேலை. அது மட்டும் இல்லாமல் இந்த காட்டில் இப்போ ஒரு ஒன்றரை ஏக்கர், மொத்தம் ரெண்டு ரெண்டரை ஏக்கர், அதில் மீதி ஒரு நாலு வயல், அதில் ஒரு மூணு வயலை வந்து தக்க பூண்டு விதைச்சி நஞ்சை ஓட்டுறதுக்கோசரம் அதெல்லாம் வந்து அந்த வேலையெல்லாம் கொஞ்சம் பார்த்ததுனால கொஞ்சம் அதெல்லாம் பார் போடணும். பார் போட்டு, ஏன்னா அந்த போன தடவை பார்த்தீங்கன்னா டிராக்டர் ரொட்டேட்டர் விட்டு ஓட்டி விதைக்கிற வேலை மட்டும் தான். தக்க பூண்டை விதைச்சிட்டோம்னா உடனே வண்டியை விட்டு அவங்க ஓட்டிடுவாங்க. அதுக்கு வந்து நம்ம காசு கொடுக்கணும்னு வச்சுங்களேன். ஆனால் இந்த தடவை வந்து நம்ம குபேட்டா வாங்கினதுனால இப்போ நானே வந்து ஒரு சால் ஓட்டி திரும்பி நானே விதைச்சி திரும்பி நானே திரும்பி மறுசால் ஓட்டி இதை வந்து அதை கரையெல்லாம் போட்டு கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால இதெல்லாம் இரவுலையும் இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வயக்காடுலாம் பார்த்தீங்கன்னா கரை போட்டு தண்ணி பாஞ்சிருக்கு. தண்ணி பாய்ச்சிட்டேன், மூணு வயலும் தண்ணி பாஞ்சிடுச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பகலில் நேரம் இல்லாமல் இரவுலையும் கண் முழித்து இந்த கரையெல்லாம் போ போட்டு இர இரவுல தான் அந்த பனி, பயங்கரமான பனி, இரவுல பயங்கரமான பனி, அதையும் பொருட்படுத்தாமல் இரவுலையும் வந்து வேலை செஞ்சதுனால தான் கொஞ்சம் பகலில் வந்து நமக்கு இந்த காணொலி பதிவு இந்த கட்சி பணிகளை வந்து கொஞ்சம் கவனிக்க முடியல. ஒரு வழியாக இந்த வேலை முடிஞ்சது. இன்னும் இருக்கக்கூடிய பணிகள்லாம் சின்ன சின்ன விவசாய பணிகள் தான். இனி போகிற போக்கில் அதெல்லாமே பார்த்துட்டு போயிடலாம். இன்னும் விரைவில் வந்து எனது கிராமத்தில் நமது எனது கட்சி பணியை வந்து விரைவில் சிறப்பாக தொடங்கிடுவேன். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்ன இன்னைக்கு நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர் வந்து சமீபத்தில் behindwoods யூடியூப் சேனலுக்கு வந்து ஒரு நேர்காணல் கொடுத்துருந்தாங்க. அதில் முக்கியமாக அந்த பேட்டி எடுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் ஐயா மணி அவர்கள். பத்திரிகையாளர் மணியை பொறுத்த வரைக்கும் அண்ணன் சீமான் மீது பல விமர்சனங்கள் வந்து வைப்பாங்க. இருந்தாலும் அந்த அந்த நேர்காணல் பேட்டி அப்படிங்கிறது ஒரு தொடர் பகுதியாக பல பகுதிகளாக வந்து வெளிவந்தது. அதில் வந்து ப பத்திரிகையாளர் மணி வந்து அண்ணன் சீமான்ட்ட பல கேள்விகள் வந்து கேட்டிருப்பாங்க. அதில் வந்து பத்திரிகையாளர் மணிக்கு இருந்த பல சந்தேகங்களுக்கும் அண்ணன் சீமானுடைய பதில் மூலமாக அவருக்கு வந்து ஒரு தெளிவும் ஒரு விளக்கமும் கிடைச்சிருந்திருக்கும். சீமானுடைய சில கொள்கை கொள்கை நிலைப்பாடு, அவருடைய முடிவு, அவருடைய தேர்தல் வியூகம் அப்படி பற்றி நிறைய நிலை சந்தேகங்கள் அவர் இருந்திருக்கும். அது நமக்கு தெளிவாக இருக்கும். ஆனால் பத்திரிகை மணிக்கு அந்த சந்தேகம் இருந்திருக்கும். அதில் அவருடைய பதில் மூலமாக, அண்ணன் சீமானுடைய பதில் மூலமாக அவருக்கு ஒரு விளக்கம் கிடைச்சிருக்கும். இதை பார்த்துட்டு இதை இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றது. நம்ம நாம் தமிழ் கட்சி உறவுகள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றது அந்த ஒரு தொடர் நேர்காணல். இதை பார்த்துட்டு இந்த திருமா தரப்பு ஆளுங்க என்ன பண்றாங்கன்னா, சீமானை வந்து இப்போ பத்திரிகை மணி வந்து பேட்டி எடுத்துட்டாரா, நம்ம திருமாவையும் பேட்டி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு ஏற்பாடு நடந்திருக்கு. அதன் வகையில் நாங்களும் வந்து பாரு எங்கள் திருமாவும் வந்து பத்திரிகையாளர் மணிக்கு பேட்டி கொடுக்க போறாரு, பிகன் வுட்ஸ்ல வந்து வருவது அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்திருக்காங்க. ஆனால் இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமானுடைய நேர்காணல் பத்திரிகை மணி அவர்கள் எடுத்த நேர்காணல் பிகன் வுட்ஸ்ல வரும்போது அது நிறைய வரவேற்பு கிடைச்சது. நம்ம கட்சி உறவுகள் நிறைய பேர் ஆதரவு கொடுத்தாங்க. அந்த பின்னால் இருக்கிற அந்த பின்னூட்டம், அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவ், ஒரு நேர்மறையான கருத்துக்களை வந்து பதிவிட்டு இருந்தாங்க. வரவேற்பு, அதை வாழ்த்தி வரவேற்பு கொடுத்து கருத்துக்கள் வந்து பதிவிட்டு இருந்தாங்க. ஆனா பாருங்க, சீமானுக்கு போட்டியே நானும் பேட்டி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி, நானும் வந்து நேர்காணல் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல அந்த திருமாவளவன் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா. அதனுடைய பின்னூட்டங்கள், அதனுடைய கருத்துக்கள் எல்லாம் பின்னால் பார்க்கும்போது இந்த திருமா தரப்பு ஆதரவாளர்கள்லாம் வந்து பெருசா ஒன்றும் கருத்துக்கள் பதிவிட்ட மாதிரி தெரியல. ஆனா நமது கட்சியினுடைய உறவுகள் தம்பி தங்கைகள் வந்து பொழந்து எடுத்திருக்காரு. அதாவது திருமாவை வந்து குருமா வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். அதாவது உண்மையிலேயே ஒரு உண்மை நேர்மையான கருத்து, ஒரு உண்மையான அரசியல்வாதியா இருந்தா அவரால் வந்து உண்மையான நிலைப்பாட்டை வந்து எடுத்து முன் வைக்க முடியும். அவர் கருத்துக்கு வந்து ஆதரவு கிடைக்கும் பொதுமக்களிடம் இருந்து. ஆனா இதுல வந்து திருமாவருடைய இந்த பேட்டியில வந்து நான் முழுசா பார்க்கல, அவர் பேட்டியை பார்க்கல, பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தேன். ஒரே ஒரு வார்த்தையில என்ன சொல்றாரு அப்படின்னா, சீமானின் அரசியல் ஆபத்தானது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுல இருந்து அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி அவருடைய இந்த ஒரு தமிழிலே போதும், இந்த ஒரு ஒரு வார்த்தையே போதும். அவர் வந்து சீமானை பார்த்து எந்த அளவுக்கு பயப்படுறாரு, எந்த அளவுக்கு பொறாமையில இருக்காரு, எந்த அளவுக்கு காழ்ப்புணர்ச்சியோட இருக்காரு அப்படிங்கிற மாதிரி, எந்த அளவுக்கு வயிற்றுச்சலோட இருக்காரு. அது தன் உடனே தன் உடன் இருந்த ஒரு ஒருத்தன் இன்னைக்கு வந்து தன்னை விட ஒரு முன்மாதிரியா, ஒரு முன்னோடியா, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையா இன்னைக்கு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது அவருடைய வயிற்றுச்சல் அப்படிங்கிறது அப்படியே தெரியுது. இந்த இடத்துல திருமாவளவனுடைய அரசியல் என்ன அரசியல் கொஞ்சம் நல்லா உற்று பாருங்க. அவர் எந்த மாதிரியான அரசியலை முன்னெடுக்கிறாரு? இந்த தமிழ் இனத்துக்கான, தமிழ் மொழிக்கான, தமிழ் இயற்கை வளங்கள் மீட்பதற்கான, இல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கான அரசியலை ஏதாவது முன்னெடுக்கிறாரா? எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு வார்த்தை, சனாதன எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு. இதை தவிர்த்து இவர் எந்த அரசியல் அவர் முன்னெடுக்கிறாரு? இப்படிப்பட்ட இந்த திருமாவளவனை நம்பி இன்னைக்கு பல நம்ம பறையக்கூடிய மக்கள் வந்து போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வேதனையா இருக்கு. அதாவது அவர் என்ன சொல்றாரு, நாங்க வந்து தலித்துக்கான அரசியலை வந்து முன்னெடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதற்கான அரசியலையுமே எங்க அவர் முழுமையா முன்னெடுக்கிறாரு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஆனா இதே சமயத்துல இன்னைக்கு இந்த தலித்தில் இருக்க தலி நம்ம தலித்துங்கிற வார்த்தையை பயன்படுத்த வேணாம், பயிர் பறையர்குடி மக்களுக்கான இன்னைக்கு அரசியலை முன்னெடுக்கக்கூடிய ஒரு ஆளுமையா இன்னைக்கு இருக்கக்கூடியவர் யார் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி தான். அவர் தான் வந்து ஒரு மொழி உணர்வோட, ஒரு தமிழ் மொழி உணர்வோட பறையர்குடியை முந்த முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு ஒரு உத்வேகத்தோட இன்னைக்கு முன்னெடுக்கிற ஒரு உண்மையா உழைச்சான்றோட இன்னைக்கு முன்னெடுக்கிற ஒரு அரசியல் முன்னெடுக்கிறவர் தான் அவர் தான் இன்னைக்கு. அதனால இன்னைக்கு பறையர்குடி மக்கள் மக்கள் வந்து இன்னைக்கு ஆதரிக்கக்கூடிய ஒரு தலைவர் யாருன்னா இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தியை தான் இன்னைக்கு ஆதரிக்கணும். திருமாவளவன் வந்து இந்த பதவிக்காக, பணத்துக்காக, ஏதோ பேரும் புகழுக்காக தான் வந்து இந்த பறையர்குடி மக்களை வந்து அடமானம் வைக்கிறார் அப்படிங்கிறத இங்கே வெட்ட வெளிச்சமா தெரியுது. இதை வந்து பறையர் பறையர்குடி மக்கள் வந்து நம்ம நம்ம என்ன சொந்தங்கள் வந்து உணரணும். இது உணர்ந்து ஒரு நல்ல ஒரு முடிவை எடுக்கணும். அதனால என் தமிழின பறையர்குடி இன சொந்தங்களை நீங்கள் வந்து எக்காரணத்தை கொண்டும் திருமாவளவனை அவர்கள் வந்து நம்பாதீங்க, நம்பவே நம்பாதீங்க. ஏர்போர்ட் மூர்த்தி அவர் வந்து நம்புங்க. ஏன்னா அவர் தான் வந்து உண்மையான ஒரு தமிழ் தேசிய அரசியல் வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே திருமாவளவன் வந்து தமிழ் தேசிய அரசியல் தான் பேசினாரு. ஆனா இன்னைக்கு திராவிட அரசியலை வந்து இன்னைக்கு அவர் பேசிட்டு இருக்காரு. திராவிடத்துக்கு கொத்தடிமையாக, முழு நேர கொத்தடிமையாக மாறிட்டாரு. அதனால எக்காரணத்தை கொண்டும் அவர் வந்து அவர் நம்பாதீங்க. தமிழர்களை, அதாவது பறையர்குடி மக்களை வந்து திராவிடத்திடம் வந்து அடகு வைத்து அதன் மூலமா வந்து பணத்தையும் பதவி சுகத்தையும் வந்து அனுப்பிச்சிட்டு இருக்காரு. இதன் இதன் மூலமா வந்து இந்த தலித் அரசியல் பேசுறேங்கிறது மூலமா இந்த பறையர்குடி மக்களுக்கு எந்த ஒரு அரசியலும் செய்ய செய்ய போறது கிடையாது. அதனால கொஞ்சம் நீங்க விழிப்போடு இருங்க. அதனால நம்ம வந்து ஒட்டுமொத்த தமிழின மக்களுக்குமான அரசியலை பேசுகிற நாம் தமிழர் கட்சி ஆனால் சீமானுக்கு ஆதரவாக நீங்க வந்து ஒரு ஒருங்கிணைந்து நீங்க வந்து செயல்படணும் அப்படிங்கிறதான் எனது தலைமையான வேண்டுகோள். நிச்சயம் இதை வரும் நாட்களில் வந்து நம்ம பேசுவோம். நிச்சயம் அந்த மக்கள்கிட்ட நம்ம வந்து பேசி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். நிச்சயம் வந்து இதை சாய்த்து காட்டுவோம். சரி நண்பர்களே, வேலைகளுக்கு மத்தியில இந்த ஒரு பதிவை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலி பதிவு.
இப்போ இன்னும் இரு விவசாய பணிகள்லாம் கொஞ்சம் சிறு சிறு வேலைகள் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ இந்த காணொலி பதிவை முடிச்சுட்டு அடுத்து இன்னும் ஒரு காட்டில் போய் வெங்காயத்தை கொஞ்சம் அள்ளி வைக்கணும். நான் அடுத்து இன்னும் ஒரு காட்டில் வெங்காயம் பிடுங்கிறதுக்கு தண்ணி விடணும். இன்னும் சிறு சிறு வேலைகள்லாம் இருக்குது. இன்னும் ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்குள்ளே கொஞ்சம் முழுமையாக ஓரளவுக்கு முக்கால்வாசி வேலை நெருங்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம முழு நேர அரசியலையும் நம்ம ஈடுபடுவோம். கட்சியினுடைய வளர்ச்சி பணியிலே ஈடுபடுவேன். இது ஒரு முன்மாதிரியாக நான் இருப்பேன் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். சரி நண்பர்களே, இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ள இந்த காணொலி. மீண்டும் மருத்துவர் காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.